வணக்கம், நான் உங்கள் ஆயுர்வேதா மருத்துவர் Rashida. சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்லி தண்ணீர் நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. பார்லியில இருக்கிற கரையும் நார்ச்சத்தானது வந்து பர்டிகுலரா பீட்டா குளுக்கோகான் அப்படின்றது வந்து கார்போஹைட்ரேட்டின் உறிஞ்சுதலை மெதுவாக்கி ரத்தத்தில் சர்க்கரையினோட அளவு வந்து மிக அதிகமான விரைவில் சேராமல் தடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம இது பார்லியானது ஒரு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. இதுல வந்து இன்சுலின் உணர்வு திறனை மேம்படுத்துறதுனால கெட்ட கொழுப்புகளையும் சேராமல் பாதுகாக்கக்கூடியது இந்த பார்லி. பார்லியில பர்டிகுலரா வந்து கனிம சத்துக்களான பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்கிறதுனால நம்மளோட சர்க்கரையை வந்து நல்லாவே கட்டுக்குள் வைக்கிறதுக்கு உதவிகரமா இருக்கு. பார்லியானது நம்மளோட காலை வெறும் வயிற்றுல நம்ம பார்லி கஞ்சி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா நம்ம உடலோட நீரேற்றத்தை மேம்படுத்தி தரதோட செரிமான சக்தியையும் தூண்டி நச்சுக்கழிவுகளை வெளித்தள்ளுறதுக்கு குடல் இயக்கத்தை சீராக்கவுமே ரொம்ப உதவியா இருக்கும். அதனால காலையில நம்ம எடுத்துக்கிறதுன்றது ரொம்பவே நல்லது. பொதுவா வந்து இரவு நேரங்கள்ல தவிர்க்கிறது அப்படின்றது கொஞ்சம் அவாய்ட் பண்றதுன்றது பெஸ்ட். மற்றும் இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு கப், அதாவது 200 ml இருந்து 400 ml வரைக்குமே இந்த பார்லி தண்ணீரானது எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் இதுல வந்து ஆயுர்வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா எவதக்கரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவதக்கரமஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இந்த பார்லியானது லேசாக வறுத்து பொடி பண்ணி அந்த பார்லி பொடியை வந்து இந்த மோரோட அதிக அளவு நீர்த்தன்மை கொண்ட மோரோட கலந்து நம்ம குடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்லாவே சர்க்கரையை வந்து ரத்தத்துல அதிக அளவு ஏறாம நல்லாவே கட்டுக்குள் வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதனால சர்க்கரை நோயாளிகள் எல்லாருமே வந்து இந்த பார்லி தண்ணீரை மோரோட கலந்து பார்லி மோர் வந்து நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஆயுர்வேதத்துல மிகவும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது தான் வந்து எவசக்து தக்கரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மோரோட இந்த பார்லி பவுடரை கலந்து சாப்பிடுறதுதான் பொதுவா சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்க வந்து ஒவ்வொரு சர்க்கரை நோயாளிகளும் தாராளமா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.